வணக்கம், நான் உங்களோட இளங்கோ. நம்ம இப்போது பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்சிகள் எங்கே அப்படின்னா, மஞ்சவாடி கணவாய், அதாவது சேலம்லேருந்து மஞ்சவாடி கணவாய் வழியாக அரூர் போகக்கூடிய வழி. நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவு போட்டிருந்தோம், நான்கு வழிச்சாலை விரிவாக்க பணிகள் நடந்து வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மஞ்சவாடி கணவாய்க்கு மேலே நிறைய இடங்கள்ல இருந்த மரங்கள் வந்து ஏற்கனவே வெட்டி எடுத்துட்டாங்க. தற்பொழுது ஒரு சில மரங்கள் இன்னும் இருக்குது, அது அப்பப்போ அப்பப்போ வெட்டி எடுக்கிறாங்க. மஞ்சவாடி கணவாய் மேலே ஏறி இறங்கின கொஞ்சம் தூரம் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய, அதாவது வஞ்ச மஞ்சவாடி கணவாய் வனப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கிற மரத்தை தான் அப்புறப்படுத்தினாங்க. நான் வந்து திருப்பத்தூர் வரைக்கும் கொஞ்சம் வேலையாக பேருந்தில் பயணிச்சிருந்தேன். திடீர்னு பார்த்திங்கன்னா பேருந்து ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தது. என்னடா நின்றுட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போய் பார்த்தா ஒரு புளிய மரம். அதுவும் இப்போ மழை கொஞ்சம் பேஞ்சிருக்குது இல்லைங்களா, அதனால் பச்சை பச்சைன்னு துளுத்துக்கிட்டு இருந்தது. அந்த ம இப்போ நான்கு வழி அகலப்படுறது அகலப்படுத்துறதுக்காக இந்த துளுத்துக்கிட்டு இருந்த மரத்தெல்லாம் வெட்டி அப்புறப்படுத்தும் காட்சிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதே போல் இது மரம் வந்து அந்த பக்கம் சாய்க்க வைக்க முடியாது. ஏன்னா அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா மின்சார கம்பி மின் ஒயர்கள் போயிட்டுருக்கிற வழித்தடம் இருக்குது. அதனால் அந்தாண்ட சாய் சாய்க்கிறதுக்கு வழி இல்லாமல் இந்த இருக்கிற சாலை இந்த சாலை குறுக்கே சாய்ச்சி அதை வெட்டி அப்புறப்படுத்தும் பணிகள் தான் நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த பேருந்து ரொம்ப நேரம் அங்கே நின்றுட்டு இருந்தது. பேருந்துகள், மகிழுந்துகள், இருசக்கர வண்டிகள் நிறையா கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டு இருந்தோம். ஆமாம், அதுக்கப்புறம் இந்த மரங்கள், இந்த புளிய மரத்தெல்லாம் அப்புறப்படுத்துனதுக்கப்புறமா நாங்கள் மெதுவாக அந்த இடத்துலேருந்து கிளம்பி போனோம். பாருங்கள், பேருந்து நிற்கிது, அங்கே பின்னாடி வண்டி பாருங்கள் நேரத்துக்கும் நின்றுட்டுருக்கு. இதே போல் எதிர் திசையிலும் நிறையா தூரம் வண்டி நின்றுட்டு இருந்துச்சு. ஆமாம், இருபுறங்கள்லாம் நின்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த மரங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறப்படுத்துனதுக்கப்புறமா அந்த இடத்துலேருந்து நாங்கள் கிளம்பி போயிட்டோம். என்ன ஒன்றுனா, இந்த நான்கு வழிச்சாலையை விரிவுபடுத்துவதற்காக இந்த மரங்கள் வெட்டப்படுகிறது. இன்னும் நிறைய இடங்கள்ல மரங்கள் வந்து வெட்டாமல் இன்னும் விட்டு வச்சுருக்காங்க. இந்த வழியில் பயணித்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மரங்கள் எல்லாமே அந்த எக்ஸ் மாதிரி ஒரு குறியீடு ஒன்று, பெருக்கல் மாதிரி ஒரு குறியீடு போட்டு வச்சுருக்குறாங்க, இந்த மரத்தெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எப்படி எப்படின்னா, தேவைகள் தேவைப்பட்டால் மரங்களை எடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உள்ள மரங்கள் மட்டும் வெட்டுறாங்க. இல்லை நம்ம அந்த நான்கு வழிச்சாலை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் வெளியே போனால் கூட அந்த மரங்கள் பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு செழித்து இருக்குது. தேவைக்கு தகுந்த மாதிரி மட்டும் மரத்தை எடுத்துகிட்டு, தேவை அதாவது நான்கு வழிச்சாலைக்கு வெளிப்புறமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மரங்களை வந்து அப்படியே விடுற மாதிரி தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி ஆமாம் விட்டு வச்சுருக்கிற மரங்களும் இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறதுங்க, கால மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சில மாற்றங்களை நாம் தாங்கித்தான் ஆக வேண்டும். பரவாயில்ல, இந்த மரத்தெல்லாம் வெட்டினதுக்கப்புறம் நான்கு வழிச்சாலை போட்டதுக்கப்புறம் இரு புறங்களிலும் மரங்களை வச்சு பராமரிப்பாங்கன்னு நம்புவோம். நீ இந்த வழியில் இருக்கிற நீங்களாக, அதாவது இந்த வழியில் இருக்க உங்கள் வீடு இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி மரங்களை வச்சு நீங்களும் பராமரிங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.